ஆத்தி என்ன மேட்ச்சு, டெஸ்ட் மேட்சே இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கேயா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் India vs England test match வந்துருக்குங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்சில் நேற்று இங்கிலாந்து நாள் முடிவில் 50 ரன் எடுத்திருந்தாங்க. ஒரே ஒரு விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இதனால இன்னைக்கு இங்கிலாந்துக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா 324 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா எப்படியாவது இங்கிலாந்தை கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணிடணும், அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துடணும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு பென் டக்கெட், ஓலி போப் ரெண்டு பேருமே வந்து அடுத்தடுத்து வந்து அவுட் ஆயிட்டாங்க. பிரசித் கிருஷ்ணாவும் சிராஜும் வந்து மாற்றி மாற்றி விக்கெட் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா சரி அடுத்து இதே மாதிரி சட்டு புட்டுன்னு விக்கெட் போயிடும் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்போதாங்க நம்ம இந்தியாவுக்கு ஏமனா ஹாரி ப்ரூக்கும் ஜோ ரூட்டும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சும்மா எங்களோட பார்ட்னர்ஷிப் சாதாரணமாலாம் இருக்காதுமா, நாங்கள் ரெண்டு பேரும் நங்கூற மாதிரி நிற்போம் அப்படின்னு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போட்டு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து அசத்தி போட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே செஞ்சுரி அடித்து பட்டை கிளப்பிட்டாங்க. இவங்களோட இன்னிங்ஸை பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா அவ்வளோதான், இவங்க ஈஸியாக முடிச்சு விட்ருவாங்க, எப்போ இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறோமோ அப்போ தான் நமக்கு கொஞ்சமாவது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புலம்பிட்டு இருந்தோம். அப்போ தாங்க ஆகாஷ்தீப் வந்தவர் நான் எப்படியாவது ஹாரி ப்ரூக்கோட விக்கெட்டை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி ப்ரூக்கோட விக்கெட்டை வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் பிரசித் கிருஷ்ணா ஜேக்கப் பெத்தலோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. எப்பா இவரோட விக்கெட் எடுக்கிறதா முக்கியம், ஜோ ரூட்டோட விக்கெட் எடுக்கணும்ப்பா, அவர் பாட்டுக்கு நல்லா செட் ஆயிட்டாரு, அவரோட விக்கெட்டை எப்போ எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கும்போது பிரசித் கிருஷ்ணா இருந்துக்கிட்டு நான் வந்து ரூட்டோட விக்கெட்டே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோ ரூட்டோட விக்கெட்டே வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ஜாமி ஸ்மித், ஜாமி ஓவர்டன் ரெண்டு பேருமே வந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்தில் இங்கிலாந்துக்கு வின் பண்ணுறதுக்கு 35 ரன் வந்து தேவைப்படுச்சு. சரி அதுக்கப்புறம் மேட்ச்சில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். அப்போ தாங்க பேட் லைட்னால மேட்ச் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இதனால இன்னைக்கு இங்கிலாந்து நாள் முடிவில் 339 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்ச்சு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மாறி இருக்குங்க. ஏன்னா இந்த டெஸ்ட் மேட்ச்சில் இங்கிலாந்து வின் பண்ணுறதுக்கு வெறும் 35 ரன்னு தான் தேவை. இதே இந்தியா வின் பண்ணணும் அப்படின்னா வெறும் 4 விக்கெட் தான் வந்து தேவை. அதனால நாளைக்கு மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் செஷனில் யார் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களோ அவங்க தான் இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணோம் அப்படின்னா 4 ஓவர் எப்படியாவது தாக்கு பிடிச்சி இங்கிலாந்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிடணுங்க. ஏன்னா 4 ஓவருக்கு அப்புறம் நமக்கு வந்து நியூ பால் வந்து வரும். நியூ பாலில் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஈஸியாக விக்கெட் எடுத்துடலாம். அதனால் நாளைக்கு ஃபஸ்ட் செஷனில் நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம வின் பண்ண முடியுமா இல்லையா அப்படின்றது சொல்ல முடியும். இப்போ இந்த அளவுக்கு வந்து இந்த டெஸ்ட் மேட்ச் இவ்வளோ டஃப்பாக போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்தியா பண்ண பெரிய தப்பு ஹாரி ப்ரூக்கை அடிக்க விட்டதாங்க. ஏன்னா மனுஷன் எனக்கு வெளு வெளு வெளுன்னு வெளுத்து ஓடிஐ மோட்ல விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு அதிரடினா அதிரடி பட்டையை கிளப்பிட்டாரு. அவரை மட்டும் இன்னைக்கு நம்ம இந்தியன் பவுலர்ஸ் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னும் வந்து இந்த டெஸ்ட் மேட்ச் நம்ம வின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்துருந்துருக்கும். அவரை அடிக்க விட்டது தான் நமக்கு வினையாக மாறிடுச்சு. சரி, இன்னைக்கு அடிக்க விட்ட மாதிரி நாளைக்கு இங்கிலாந்து அடிக்க விடாமல் சட்டு புட்டுன்னு 4 விக்கெட் எடுத்து இந்தியா இந்த மேட்சை வின் பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். நமக்கு இந்த மேட்சை வின் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ஆல்ரெடி இங்கிலாந்து வந்து இந்த சீரீஸில் 2-1 அப்படின்னு சொல்லிட்டு முன்னிலையில் வந்திருக்காங்க. இந்த டெஸ்ட் மேட்சை இங்கிலாந்து வின் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே வந்து சீரீஸை வின் பண்ணிடுவாங்க. அதனால் இந்த சீரீஸை அவங்கள வின் பண்ணவே விடக்கூடாது. அதனால் நம்ம இந்த டெஸ்ட் மேட்சை ஜெயிச்சாதான் இந்த சீரீஸ் வந்து சமனில் முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். நாளைக்கு நம்ம இந்தியா என்ன மாதிரி பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.